ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தோட ரொம்பவுமே பழமையான ரகசியம் பற்றி, உலகத்தோட ரொம்பவுமே பழமையான கோவிலை பற்றி. ரொம்பவுமே பழமையான கோவில்னு சொன்ன உடனே நமக்கு பிரமிட்ஸோட கதைகள் தான் உடனே நம்ம மைண்டுக்கு வரும். பட் அது கிடையாது, அதையும் விட இன்னும் பழமையான ஒரு கோவில் இருந்திருக்கு. ஸோ அந்த கோவில் எப்படி உருவாகிச்சு, யாரால கட்டப்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வருஷங்கள் பழமையானது, இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உலகத்திலேயே முதன்முறையாக கட்டப்பட்ட இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா கொபெக்லி டெப்பேன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இது Turkey நாட்டில் சன்லியோர்ஃபான நகரத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் 11,000 ஆண்டுகளுக்கு மேலேயா இருக்குது கட்டப்பட்டு. ஸோ 11,000 ஆண்டு காலங்களுக்கு மேலேனா அந்த காலம் எப்படி இருந்திருக்கும்னா, மக்களுக்கு எழுத தெரியாத காலமாக இருந்திருக்கு. நிலத்துல விவசாயம் கூட செய்ய தெரியாத மக்களாக இருந்திருக்காங்க. காட்டுல பழங்கள், விலங்குகள் இதெல்லாம் தேடி வாழ்ந்த காலம் தான் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காலம். ஸோ அப்படிப்பட்ட மக்கள் தான் இந்த ஒரு கோவிலை அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க மிகப்பெரிய கல் தூண்கள், கல் வட்டங்கள் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தூண்கள்ல நரி, பாம்பு, காகம் இது மாதிரி விலங்குகளோட உருவங்கள் எல்லாம் செதுக்கி இருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்பவுமே அதிசயமா இருக்கும். பல ரிசர்ச்சர்ஸ் முதல்ல நினைச்சது என்னன்னா, இந்த கோவில்கள் கட்டுறது நிலத்துல வேலை செய்யறவங்க அப்படி இல்லைன்னா நகரங்கள்ல வாழ்ற மக்களுக்கு மட்டும்தான் செய்யலாம்னு சொல்லி. ஆனா இந்த பழமையான கோவில் அவங்களோட எண்ணத்தை முழுவதுமா மாற்றுச்சுன்னு சொல்லலாம். இது என்ன காட்டுதுன்னா, மக்கள் நிலத்துல உழைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட மத பழக்கங்கள், வழிபாடு, சடங்குகள் இதெல்லாம் செஞ்சு கொண்டு தான் இருந்திருக்காங்கன்னு சொல்லி. இந்த கொபெக்லி டெப்பேன்னு சொல்லக்கூடிய கோவில்ல பாத்தீங்கன்னா ரொம்பவுமே பெரிய டீ வடிவம் கொண்ட கல் தூண்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த தூண்கள்ல முன்னாடி சொன்ன மாதிரி விலங்குகளோட உருவங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்பவுமே நுணுக்கமா உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதிசயம்னு பார்த்தா இது மட்டும் இல்ல, சில நூற்றாண்டுகளுக்கு அப்புறமா அந்த கோவிலை உருவாக்கின அதே மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை மண்ணால புதைச்சிருக்காங்க. ஸோ ஏன் அவங்க புதைச்சாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வரை காட்டியுமே காரணம் தெரியல. சிலர் சொல்றாங்க இது ஒரு சடங்குற முடிவா இருக்கலாம்னு சொல்லி. சிலர் சொல்றாங்க மக்கள் அந்த இடத்தை விட்டு போனதால காலப்போக்கில் அது மண்ணுல மறைஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லி. இது இன்னைக்கு வரை காட்டியுமே ஒரு மர்மமாவே தான் இருக்குது, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஓவராலா பாக்குறப்ப ஸ்டோன் ஹெஜ்னு சொல்லக்கூடியது சுமார் 5000 ஆண்டுகள் பழமையானது. எகிப்தோட பிரமிட்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 4500 ஆண்டுகள் பழமையானது. ஆனா இந்த கொபெக்லி டெப்பேன்னு சொல்லக்கூடிய கோயில் பார்த்தீங்கன்னா அதையும் விட 2 மடங்கு பழமையானதா இருக்குது. மனிதர்கள் காட்டுல பழங்கள், விலங்குகள் இதெல்லாம் தேடி வாழ்ந்த அந்த காலத்துல கலை, கட்டிடக்கலை, வழிபாட்டு சடங்குகள் இது எல்லாமே உருவாகி இருக்கு. இதெல்லாம் நம்ப முடியாத அளவுக்கு அதிசயமா இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை மாதிரி இன்னும் மிஸ்டீரியஸான வீடியோஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.